கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி: திருடுவது கர்த்தருக்கு பிடிக்காது. யாத்திராகமம் 21ஆவது அதிகாரம் 16ஆவது வசனம். ஒருவன் ஒரு மனிதனை திருடி விற்று போட்டாலும், இவன் அவன் வசத்தில் இருக்க கண்டுபிடிக்கப்பட்டாலும், அவன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட கடவன். அப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? ஒரு மனிதனை இன்னொருத்தன் திருடி விற்று போட்டாலும் சரி, இல்லை அவன் வசத்துல இவன் காணப்பட்டாலும் அவனை கொல்லணுமா திருடினவனை. அப்ப யோசிச்சு பாருங்க, களவு கர்த்தருக்கு பிடிக்காத ஒண்ணு. 10 கட்டையில் ஒன்று இருக்கு, களவு செய்யாது இருப்பாயாக. சின்ன பொருளையும் திருடக்கூடாது, பெரிய மனுஷர்களையும் திருடக்கூடாது. களவு கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு காரியம். பிசாசு தான் திருட வருவானா, ஏன்னா அவனை குறிச்சிருக்கு. திருடன் தான் கொல்லவும் அழிக்கவும் வரான். அது யாரு? பிசாசு. அப்போ இந்த குணம் இருந்துச்சுன்னா கர்த்தர் நம்மக்கிட்ட பிரியப்பட மாட்டார். அதனால சின்ன வயசுலேருந்து நம்ம ஏதாவது எடுத்துட்டு வந்தாலோ இன்னைக்கு கர்த்தர்ட்ட ஒப்புரவாங்க, அறிக்கையிடுங்க. இனி அது செய்யாதபடிக்கு கர்த்தர் உதவி செய்யுங்க நம்ம ஜெபம் பண்ணணும். அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு அநேகர் கடத்துறாங்க இல்லையா மனுஷங்களை, அவங்களுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணணும். அவங்களும் ரட்சிக்கப்படணும், அவங்களும் பரலோகத்துக்கு வரணும். அதனால அப்படிப்பட்டவங்களும் மனம் திரும்ப நம்ம ஜெபம் பண்ணுவோம். நம்மளும் நம்ம சந்ததியும் இப்படிப்பட்ட காரியங்களை ஈடுபடாதபடிக்கு கர்த்தர் நம்மளை காத்துக்கொள்ளணும்னு ஜெபம் பண்ணணும். அதனால திருட்டை விரும்பாத தேவன் நம்ம கூட இருக்க, நம்மளும் திருடாமல் இருப்போமாக. இதுவே இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும்.